بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவனை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்றைய அமர்விலே லுஹர் தொழுகைக்கும் ஜும்ஆ தொழுகைக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடுகள், வித்தியாசங்கள் என்னங்கிறது சம்பந்தமாக 10 விடயங்களை கூறினோம். இன்று 11இலிருந்து 22 வரையும் சில விடயங்களை கூற இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, 11வது ஸலாத்துல் ஜும்ஆ யும்கினு ஃபிஅலுஹா கப்ல ஸவால். அதிகமான உலமாக்குடைய கருத்தின்படி சூரியன் உச்சியிலிருந்து சாய்வதற்கு முன்னால் ஜும்மா தொழுகையை செய்வது, தொழுவது சாத்தியமாகும், இடம்பாடாகும். லுஹர் தொழுகையை பொறுத்தவரையில் லா யஜூசு ஃபிஅலுஹா கப்ல ஸவால் பில் இத்திஃபாக். ஜவாலுக்கு முன் லுஹர் தொழுகையை செய்வது, நிறைவேற்றுவது ஜாயிஸாகாது பில் இத்திஃபாக். உலமாக்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தின்படிக்கு லுஹர் தொழுகையை ஜவாலுக்கு முன்னால் நிறைவேற்றுவது கூடாது. ஆனால் அதிகமான உலமாக்களுடைய கருத்தின்படிக்கு ஜும்ஆ தொழுகையை ஜவாலுக்கு முன்னால் நிறைவேற்றுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. 12வது ஸலாத்துல் ஜும்ஆ துசன்னுல் கிராஅத்து ஃபீஹா ஜஹரன். ஜும்ஆ தொழுகையை பொறுத்தவரையில் 2 ரக்காத்துக்களிலேயும் சூரத்துல் ஃபாத்திஹா மற்றைய சூரா உட்பட இரண்டையும் சத்தமிட்டு ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது, நபிகளாருடைய வழிமுறையாக இருக்கும். லுஹர் தொழுகையை பொறுத்தவரையில் துசன்னுல் கிராஅத்து ஃபீஹா சிர்ரன், இரகசியமாகத்தான் அதில் ஓத வேண்டும். 13வது ஸலாத்துல் ஜும்ஆ துசன்னுல் கிராஅத்து ஃபீஹா பி சூரத்தின் முஅய்யனத்தின். ஜும்ஆ தொழுகை குறித்த சூறாக்களை ஓதுவதுதான் நபி வழி. ஒன்று சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா வல் காஷியா என்ற 2 அத்தியாயங்கள், அல்லது சூரத்துல் ஜும்ஆ வல் முனாஃபிகூன் என்ற 2 அத்தியாயங்களையும் ஓதுவது மார்க்கம், சுன்னா. லுஹர் தொழுகையை பொறுத்தவரையில் லைஸ லஹா சுவருன் முஅய்யனத்தின், குறித்த சூறாக்கள் அதற்கென்று வரையறுக்கப்படவில்லை, மார்க்கமாக்கப்படவில்லை, தெரிந்த சூறாக்களை ஓதலாம். 14வது ஜும்ஆ தொழுகையின் செயலை நிறைவேற்றுவதிலே நன்மைகள் கூறப்பட்டிருக்கின்றன. ஃபீ தர்க்கிஹா, அதை விடுவதிலே தண்டனைகளும் கூறப்பட்டிருக்கின்றன. ஆனால் லுஹர் தொழுகையை பொறுத்தவரையில் லமரிது ஃபீஹா மிஸ்லு தாலிக, அதுபோன்று எந்த விதமான செய்வதில் நன்மையோ அல்லது விடுவதில் தண்டனையோ கூறப்படவில்லை. 15வது சலாத்துல் ஜும்ஆ லைஸ லஹா ராத்திபத்துன் கப்லஹா. ஜும்ஆ தொழுகையின் முன் சுன்னத்து மார்க்கமாக்கப்படவில்லை, அதாவது ராத்திபத்தான சுனன் மார்க்கமாக்கப்படவில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜும்ஆவுக்கு பிறகு 4 ரக்காத்துக்கள் தொழும்படி ஏவியிருக்கின்றார்கள். லொஹர் தொழுகையை பொறுத்தவரை வரையில் லொஹருக்கு முன்னால் ராத்திபத்தான சுனன் வழமையாக தொழுது வருகின்ற சுன்னத்தான தொழுகை இருக்கின்றன. லொஹருக்கு பின்னால் தொழுவது சம்பந்தமாக கட்டளை வராவிட்டாலும் கூட லஹா ராத்திபத்துன் பஅதஹா, லொஹருக்கு பின்னாலேயும் ராத்திபத்தான சுன்னத்துக்கள் இருக்கின்றன. 16வது சலாத்துல் ஜும்ஆ தஸ்பிகுஹா ஹுதுபத்தானி. ஜும்ஆ தொழுகையிலே 2 ஹுத்துபாக்கள் அதை முந்துவது அவசியமாகும். லொஹர் தொழுகையை பொறுத்தவரையில் அதற்கு ஹுத்துபா ஒன்று இல்லை. 17வது சலாத்துல் ஜும்ஆ லா யஸிஹு பையு வஷ்ரா பஅத நிதாஇஹ சானி மிம்மன் தல்சமு. யாருக்கு ஜும்மா கடமையாகுமோ அவர்கள் இரண்டாவது ஜும்மாவுடைய இரண்டாவதான் கூறியதற்கு பிறகு கொடுக்கல் வாங்கல் செய்வது சியத்தாகாது, வியாபாரம் செய்வது சியத்தாகாது. லொஹர் தொழுகையை பொறுத்தவரையில் லொஹருக்காக அதான் கூறப்பட்டதற்கு பின்னால் கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்வது சிகத்தாகும். 18வது ஜும்மா தொழுகை ஒரு பள்ளியிலே தொழுவது தவறிவிட்டால் அது மீட்டப்படவும் மாட்டாது, அதல்லாத வேறு பள்ளிகளிலும் தொழப்பட மாட்டாது. லொஹர் தொழுகையை பொறுத்தவரையில் தவறிவிட்டு பள்ளியிலே தொழுவது தவறிவிட்டால் அதிலே அது மீட்டப்படும், அதல்லாத இடங்களிலேயும் அதை மீட்டலாம். 19வது சலாத்துல் ஜும்ஆ இஷ்தரத்துல் சிஹத்திஹா இதுனுல் இமாம். ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்கு இமாம் ஹலீஃபா அமீருல் முஃமினுடைய அனுமதி, நாட்டுடைய தலைவருடைய அனுமதி பெறப்பட்டிருக்க வேண்டும் சில உலமாக்களுடைய கருத்தின்படிக்கு. லொஹர் தொழுகையை பொறுத்தவரையில் அவ்வாறு நிபந்தனையாக்கப்பட மாட்டாது. பில் இத்திஃபாக் எல்லா உலமாக்களும் உடன்பட்டிருக்கின்றார்கள். லொஹர் தொழுகையை பொறுத்தவரையில் அனுமதி பெற வேண்டிய அவசியமில்லை. கண்ணியத்துக்குரியவர் சகோதரர்களே, 20வது ஜும்ஆ தொழுகை அதற்கென்று பிரத்யேகமான நன்மைகள் முந்தி வருவதிலே பிரத்யேகமான நன்மைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. பள்ளிவாயிலின் வாயில்கள் மீது மலக்குகள் நின்று கொண்டு முதல் வருபவர்களை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். லுஹர் தொழுகையிலே லம்யரிது ஃபீஹா மிஸ்லு தாலிக, அதுபோல எந்த செய்தியும் வரவில்லை.
21வது ஜும்ஆ தொழுகையை பொறுத்தவரையில் லா இப்ராத ஃபீஹா ஃபி ஷித்தத்தில் ஹர், கடுமையான உஷ்ண வேளையிலும் அதை தாமதிப்பதில்லை, தஅஹீர் பிற்படுத்துவதில்லை. ஆனால் லுஹர் தொழுகையை பொறுத்தவரையில் கடும் உஷ்ணமாக இருந்தால் தாமதிப்பது சுன்னத்தாக்கப்பட்டுள்ளது. கடைசியாக 22வது ஸலாத்துல் ஜும்ஆ லா யஸிஹு ஜம்முல் அஸ்ர் இலைஹா ஃபில் ஹால் அல்லத்தி யஜூசு ஃபீஹா ஜம்முல் அஸ்ர் லுஹர். ஜும்ஆ தொழுகை அஸ்ர் தொழுகையை சேர்த்து தொழுவது எந்நிலையிலும் சிகத்தாகாது. ஆனால் லுஹரையும் அஸ்ரையும் சேர்த்து தொழ முடியும். லுஹர் தொழுகையை பொறுத்தவரையில் எந்நிலையிலும் அனுமதிக்கப்பட்ட காரணம் இருக்கும் நிலையில் சேர்த்து தொழுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 22 காரணங்கள் நாங்கள் வேறுபாடு வித்தியாசங்களை குறிப்பிட்டிருக்கின்றோம். இதல்லாத வேறு பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நீளமாகுவதை கவனத்தில் கொண்டு நேரத்தையும் காலத்தையும் கவனத்தில் எடுத்து 22 விடயங்களை உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.